நண்பர்களே, கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு செவுத்துல இந்த மாதிரி டபுள் கலர் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி டபுள் கலர் கொடுக்கும்போது நம்ம வந்து ரெண்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி அடித்தா அது வந்து டைம் ஆகும், ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா லைட் கலராக அடிக்கிறத ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடித்து ஃபினிஷிங் பண்ணிடணும். ரெண்டு கோட்டிங் அடித்து ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலரை நீங்கள் வந்து அப்படியே லைன் லைனாக வந்து அடித்து மார்க் பண்ணி அடித்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். குயிக்காக முடியும்னு வச்சுன்னா நீங்கள் மாஸ்கிங் டேப் ஓட்டி இந்த மாதிரி வந்து டார்க் கலரை வந்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை குயிக்காக முடியும். ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருக்கும், ஒரே நேர் நேராக அழகாக இருக்கும். அதே மாதிரி எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலர் டார்க் கலரும் ஒரே அளவாக நம்ம பார்த்து ஏற்கனவே நம்ம வந்து அளவு வச்சு மாஸ்கிங் டேப் ஓட்டுறதால பார்க்குறதுக்கு வித்தியாசம் இருக்காது. ஒவ்வொரு கலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்காது. அளவு சின்னதாகவோ பெருசாகவோ அது மாதிரிலாம் இருக்காது. பார்க்குறதுக்கு ஒரே நீட்டாக அழகாக இருக்கும். வேலை வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக முடியும். என்ன ஒன்று மாஸ்கிங் டேப் ஓட்டுற ஓட்டுறது மட்டும் தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது ஒர்க்கு வந்து பார்க்கறது நீட்டாக அழகாக இருக்குதுன்னு வச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்றவங்க நீங்கள் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா நேர் நேராக நீங்கள் அப்படியே கூட பார்த்து மார்க் பண்ணி அப்படியே நம்ம ப்ரஷ்லேயே நேராக அடிச்சிடலாம். அல்லது நூல் கயிற்றுல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ராபின் ப்ளூ பவுட்ரு தொட்டு இல்லை பட்டி பவுட்ரு தொட்டு கூட நூலில் வந்து பார்த்தீங்கன்னா கோடு கூட லைன் போட்டு நீங்கள் கட் பண்ணி அடிச்சுக்கலாம். இந்த லைட் பிங்க் கலர் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் opcolite all product ஷைனில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தொன்று பதிமூணு. அதுவே இந்த டார்க் கலர் இந்த வைலட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்லேயே இதே பிராண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தொன்று பத்து அந்த நம்பர் கொடுத்து வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.